அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. பற்களுக்கு நடுவே இருக்கும் மிகப்பெரிய தசை நாக்கு. நா இக்கு நாக்கு. 3. மேலிருந்து கீழ். குடந்தை என்றும் அழைக்கப்படுவது கும்பகோணம். கு இம் ப கோ ந இம் கும்பகோணம். 4. மேலிருந்து கீழ். நாகேஷ் கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படம் டேஷ் சுந்தரம். சர்வர் சுந்தரம். ச இர் வ இர் சர்வர் சுந்தரம். 4. இடமிருந்து வலம். தீய திட்டம். தீய திட்டம் சதி. ச இருக்கு, தீ மட்டும்தான் போடணும். அப்புறம் 6. 6 மீனவர். மீனவர். செம்படவர். சே இம் ப ட வ இர் செம்படவர். 5. இடமிருந்து வலம். கற்பக்கிரகம். கற்பக்கிரகம். கருவறை. க ரு வ ரை கருவறை. 7. இடமிருந்து வலம். டேஸ் நாயகம் என்று அறியப்பட்டவர் முகமது நபி. நபிகள் நாயகம். ந பி க இல் நபிகள் நாயகம். 11. மேலிருந்து கீழ். நோய்வாய்ப்பட்டிருந்த கணவருக்கு சாத்துக்குடியை டேஸ் ஜூஸ் செய்து கொடுத்தாள் மனைவி. சாத்துக்குடியை பிழிந்து, பி லி இந்து பிழிந்து ஜூஸ் செய்து கொடுத்தாங்களாம். 13. இடமிருந்து வலம். இதில் வேகும் சிற்றுண்டி இட்லி. இதில் வேகும் சிற்றுண்டி இட்லி. இதில் வேகும் ஆவி. ஆ வி ஆவி. 9. மேலிருந்து கீழ். நம் மூவர்ண கொடியின் மேற்புறமல்ல நிறம் காவி. கா மட்டும்தான் போடணும், வி இருக்கு, காவி. 1. மேலிருந்து கீழ். முகவரி தங்குமிடம். முகவரி தங்குமிடம். இருப்பிடம். இ ரு இப் பி ட இம் இருப்பிடம். 10. இடமிருந்து வலம். தொன்று தொட்டு வரும் வழக்கம். தொன்று தொட்டு வரும் வழக்கம். சம்பிரதாயம். ச இம் பி ர த ய இம் சம்பிரதாயம்.
8 மேலிருந்து கீழ். ஊதாரிக்குள் வண்ணம். ஊதாரிக்குள் வண்ணம் என்னது? ஊதா. இந்த ஊதா. அப்போ தாயிற்கு ஊ மட்டும்தான் போடணும். ஊதா. 10 மேலிருந்து கீழ். நிலா. நிலா சந்திரன். ச இன் தி ர இன் சந்திரன். 17 இடமிருந்து வலம். கோபத்துக்கு பெயர் பெற்ற முனிவர். கோபத்துக்கு பெயர் பெற்ற துர்வாசர். து இர் வாச இர் துர்வாசர். நான் 18 மேலிருந்து கீழ். துர்வாசனை. துர்வாசனை வாடை. வாயிற்கு டை தான் போடணும். வாடை. 17 மேலிருந்து கீழ். ஆதரவு. ஆதரவு தூ இருக்கு நை தான் போடணும். துணை. 19 இடமிருந்து வலம். ஒன்றை ஒன்று சேர். ஒன்றை ஒன்று சேர். இணை. இணைக்கிறது. ஈ மட்டும்தான் போடணும். நை இருக்கு இணை. அப்புறம் 15 இடமிருந்து வலம். மூடிய எதிர்ச்சொல். மூடிய திறந்த. தி ர இந்த திறந்த. 14 இடமிருந்து வலம். 14 இடமிருந்து வலம். டேஸ் சயம் என்றால் உறுதி. டேஸ் சயம் நிச்சயம். நீ இச் சயம் நிச்சயம் என்றால் உறுதி. 16 இடமிருந்து வலம். மாடுகள் வெளியேற்றும் இதை கொண்டு வரட்டி செய்வர். என்னது? சாணி. சா நி சாணி. 13 மேலிருந்து கீழ். பூமிதான இயக்கத்தை மேற்கொண்டவர் டேஸ் வினோபாபாவே. ஆச்சாரிய வினோபாபாவே. ஆச்சாரியா ஆ இச்சா இர் எல்லாம் இருக்கு. யா மட்டும்தான் முன்னும். ஆச்சாரியா வினோபாபாவே. 12 மேலிருந்து கீழ். கிரேக்கர். கிரேக்கர்னா யவனர். ய வ ந இர் யவனர். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். மீனவர் செம்படவர்னு எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இப்போ தான் எழுதணும் வினோபாவை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.